அதிமுகக்குள்ள என்னதான் நடக்குதுன்றதான் இன்னைக்கு எல்லாருக்குமே பிரச்சனை. டாஸ்மார்க்கில் என்னதான் நடக்குது அப்படின்றத பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அதிமுக வர்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் யார் கூடயாவது கூட்டணி சேர்ந்து நின்று ஜெயித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. வாழ்வா சாவா போராட்டம் இன்றைக்கி அதான் I love you love you too ஓடிக்கிட்டு இருக்குது. தேர்தல் நெருக்கத்தில் தான் பஞ்சாயத்துலாம் வரும். தவெகவுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாங்க, ரோஜாப்பூ கொடுக்குறாங்க, காலேஜுக்கு போகிற வரல நிற்கிறாங்க, தெருமுனையில் நிற்கிறாங்க, இன்ஸ்டாவில் இது பண்ணுறாங்க.
தூது விடுறாங்க.
நடக்கவே இல்லை. ஏன் நடக்கலை?
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகல ஆல்ரெடி வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு செங்கோட்டையன் அவர்களுக்கும் வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான இது வந்து போயிட்டு இருக்கு. ஒரு நரேஷன் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ திரு எடப்பாடியார் வந்து திரு எஸ்பி வேலுமணி அவர்களின் மகன் திருமணம்னு நினைக்கிறேன், அதுக்கு வந்து போகலை அப்படின்னு சொல்லி அதையும் பெருசாக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து இவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து அப்பாவை போய் சந்திச்சிருக்காரு. என்ன நடக்கிறது நிஜம்லே அதிமுகவுக்குள்ள என்னதான் நடக்குது?
அதிமுகக்குள்ள என்னதான் நடக்குதுன்றதான் இன்னைக்கு எல்லாருக்குமே பிரச்சனை. டாஸ்மார்க்கில் என்னதான் நடக்குது அப்படின்றத பற்றி யாரும் பேச மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் ஏதாவது கண்டென்ட் வேணும்னா அதிமுகக்குள்ள என்னமோ நடக்குது. இன்றைக்கி சி வி சண்முகம் எடப்பாடியும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்க. எஸ்பி வேலுமணி சேர்லேருந்து தள்ளி விட்டார். இப்படி தான் ஏதாவது ஒன்று. ஆறு அமைச்சர்கள் தலைமையில் எடப்பாடிக்கு எதிராக இது நாற்பது எம்எல்ஏக்களை கூப்பிட்டுட்டு எஸ்பி வேலுமணி வெளியே வர்றாரு. அப்படி இப்படி இப்போ லேட்டஸ்ட்டாக எஸ்பி வேலுமணி தங்கமணி எல்லாம் என்ன பிரச்சனைனா, ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இவங்க பிஜேபி தலைமையின் கீழே ஆட்சியை காப்பாற்றினதாக போனாங்க. அதோடைய விளைவு உள்கட்சி விவகாரங்களுக்குள்ளேயே பிஜேபி தலையிட ஆரம்பிச்சது, பலரை கையில் எடுத்துக்க ஆரம்பித்தாங்க. இதில் அவர்கள் திணிச்ச ஆள் தான் ஓபிஎஸ். அப்போ ஏடிஎம்கே நம்ம கைக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வெளியில் சசிகலாவையும் டிடிவியும் வெளியேற்றினாங்க. எந்த டிடிவி சசிகலா வெளியேற்றினாலும் அவங்க இன்றைக்கி பிஜேபி ஆதரவாளராக இருக்காங்க. சசிகலா இல்லை, டிடிவி இருக்கார். அப்போது இது ஓபிஎஸ்ஸை உள்ளே விட்டு இல்லாத தொல்லெல்லாம் கொடுத்தாங்க. அதை அது கூட போராடுறதுக்கே இவங்களுக்கு நாலு வருஷம் ஓடிச்சு. அதுக்கப்புறமும் ஆட்சி போன பிறகும் ஒரு வருஷம் எதிர்கட்சியாக வேலை செய்ய முடியாத அளவுக்கு ஓபிஎஸ் கூட போராடுற நிலைமை ஆச்சு. அது ஒரு வழியாக போராடி வெளியில் அனுப்பிச்சு கட்சியுடைய தேர்தலெலாம் நடத்தி அதுக்கு உச்சநீதிமன்றம் அங்கீகாரம் கொடுத்து நிமிர்ந்து நிற்கும் பொழுது திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது போகும், இது போகும், ரெட்டையில முடக்கிடுவாங்க, அதை முடக்கிடுவாங்க, இதை முடக்கிடுவாங்க. இன்றைக்கி ஒரு பெரிய தலைவரே என்கிட்ட சொல்கிறாரு, ரெட்டையில பிடிங்கிடுவாங்க, எப்படி சார் பிடுங்குவாங்க சொல்லுங்கள். இல்லை அந்த மாதிரி இது எப்படி தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் இப்போ ஈக்குவலாக இருக்காங்க ரெண்டு பேர், பாதி பேர் எஸ்பி வேலுமணி இவங்களாம் ஒரு டீமாக பிரிஞ்சிட்டாங்க, நாங்கள் தான் உண்மையான கட்சின்னா அப்போ ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேர் கேட்குறீங்க, இவர்கிட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட் பொதுக்குழு, உங்கள்கிட்ட ஐம்பது பர்சன்ட்னா முடிவு பண்ணிட்டு வாங்க, அது வரைக்கும் சின்ன ஃப்ரீஸ்.
அந்த மாதிரி நடந்திருக்கு, எயிட்டீன் எயிட்டி நைனில் நடந்திருக்கு. இப்போ என்ன பிரச்சனை சார்? ஒன்றுமே கிடையாது. என்ன இல்லை இல்லை அந்த மாதிரி வரும், வர வைப்பாங்க அது இதுன்னு. அப்போது இதை ஒட்டியே இந்த மாதிரி கேள்விகளே வராத அளவுக்கு எது கேட்டாலும் பிஜேபி பண்ணிடுங்க அப்படின்னு ஒரு சிந்தனையை எல்லார்ட்டையும் உருவாக்கி வச்சுருக்காங்க. இன்னொன்று, திமுக கூட்டணிக்கு எதிரில் பலகீனத்தை பலகீனமாக இருக்கான்னு காமிச்சிட்டே இருந்தால் தான் இவங்கள மக்கள் நம்புவாங்க.
ம். ம்.
அப்போ இவங்க பிஜேபி கூட போவாங்க, இவர் சரியில்லை, இந்த மாதிரிலாம் ஒரு இதை உருவாக்குறதுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
சரி, அப்போ அதிமுக பிரச்சனையே இல்லையா அப்படின்னா இருக்குது. இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா அதிமுக வர்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் யார் கூடயாவது கூட்டணி சேர்ந்து நின்று ஜெயித்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது.
ம்.
வாழ்வா சாவா போராட்டம்.
ம்.
இங்கே திமுகவுக்கு அந்த பிரச்சனை இல்லை. திமுகவில் கூட்டணி பலம் இருக்கிறது. நெருக்கத்தில் வரும்போது தான் தெரியும் என்ன தகராறுலாம் வரப்போகுதுன்னு.
ம்.
வராத வரைக்கும் இப்போ ஒரு நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு குடுத்தனம் இருக்குது. ரெண்டு வீட்டுக்காரன் I love you I love you too அப்படின்ட்டு டெய்லி காலைல கிளம்பி போகிறாங்க வர்றாங்கன்னா நம்ம பார்க்கும்போது ஆ என்ன மாதிரி ஃபேமிலிடா, எவ்வளோ சந்தோஷம். ஆனால் உள்ளுக்குள்ளே கட்டி உருண்டுக்கிட்டு அடிச்சுட்டு கிடப்பாங்க.
ம்.
ஒரு நாள் ஏதோ பிரச்சனை வருது, பெருசாக சண்டை, நம்மக்கிட்டே பஞ்சாயத்து வருது வச்சுக்கிங்க. இவன் கேவலப்பட்டவன், மோசமான, ஏங்க நீங்களாம் I love you சொன்னீங்களாங்கன்னா அது சும்மாங்க, அது போய் அதெல்லாம் போட்டு ஞாபகப்படுத்தாதீங்க. இன்றைக்கி அதான் I love you love you too ஓடிக்கிட்டு இருக்குது. தேர்தல் நெருக்கத்தில் தான் பஞ்சாயத்துலாம் வரும்.
ம்.
அதனால் அது வரைக்கும் நம்ம இருக்கிற நிலைமையை தான் நம்பணும்.
ம்.
ஆனால் இங்கே கூட்டணி கட்சி இல்லை. அப்போ இவங்க வந்து தவெகவுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாங்க, ரோஜாப்பூ கொடுக்குறாங்க, காலேஜுக்கு போகிற வரல நிற்கிறாங்க, தெருமுனையில் நிற்கிறாங்க, இன்ஸ்டாவில் இது பண்ணுறாங்க.
அழைப்பு விடுக்கிறாங்க. தூது விடுறாங்க.
நடக்கவே இல்லை. ஏன் நடக்கலை? இவங்க என்ன பண்ணுறாங்க, மீடியா வச்சு நீ எவ்வளோ பெரிய பேரழகி, உனக்கு லண்டனில் மாப்பிள்ளை இருக்கும், அங்கே மாப்பிள்ளை, இவன் யார், அவன் தெருமுனையில் இருக்கிறவன் அப்படின்ற மாதிரி. நீங்கள் எவ்வளோ பெரிய கட்சி, நீங்கள் தனியாக நின்னாலும் சிஎம் இல்லாமல் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் சொன்ன எல்லாம் நீ பேக் அடிச்சு ஓடுறாங்க.
ம்.
பிரசாந்த் கிஷோர் என்ன சொன்னார், நான் அப்படி சொல்லவே இல்லைங்க அப்படின்ட்டு.
ரெண்டா ரெண்டாவது இன்டர்வியூல அப்படியே பல்டி அடிச்சிட்டாரு.
மல்டி இல்லை, அவர் சொல்லலைங்க, அவர் எப்பவுமே சொல்ல, சொன்னதாக இவர்கள் கிளப்பி விட்டது. அவர் பேராசிரியர் தொப்பி ராஜநாயகம் இரு இருபது ஏன் நான் எங்க சொன்னேன் அப்படின்னாரு. நான் எங்கே சொன்னேன், நானா சொல்ல. அப்போ இவர்கள் அவர்கள்ட்ட ஒரு பூஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய, நீங்கள் இது நூற்றி இருபது கேட்க போகிறார், ரெண்டரை வருஷம் இவர், ரெண்டரை வருஷம் அவர், இப்படியே.
ம்.
அப்போ அவங்களுக்கு கூட்டணிக்கு ஆளே கிடையாது.
ம்.
அப்போது அவர் வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? இந்த நேரத்தில் தான் ஏடிஎம்கே உள்ளே இருக்கிறவங்க செங்கோட்டையனோ மற்றவர்களோ, ஏங்க நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்டோம், உங்களால் தவெகவை கொண்டு வர முடியல, டிஎம்கே கூட்டணியை உடைக்கலான்னா அதுக்கும் இது இல்லை.
ம்.
இந்த நேரத்தில் பதட்டப்படுத்துகிறாங்க, இப்போவே கூட்டணி பற்றி இது பண்ணுங்கன்னு.
ம்.
அப்போ இந்த பதற்றம் நீங்கள் நெருக்கத்தில் பல விஷயங்கள் நடக்கும். எடப்பாடி அது காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவங்களுக்கு என்ன பதற்றம், நெருக்கத்துலேயே நடக்கலைன்னா அப்போ நம்ம தனி மரமாக ஆகிட்டோம்னா தோற்றுருவோம், கட்சி செதறிடும்.
ம்.
அதுக்கு நம்ம இப்போவே என்டிஏ கூட்டணியை ஃபார்ம் பண்ணுவோம்.
ம்.
என்ன கெட்டு போச்சு?
பாஜக வலுவாக இருக்குது, மற்ற பாமக, தேமுதிக, நம்ம டிடிவி எல்லாரையும் சேர்த்தா அவ்வளோ பிரச்சனை இருந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேயே நம்ம எழுபத்தாறு சீட்டு ஜெயித்தோம்.
ம். ம்.
இன்றைக்கி அவ்வளோ பிரச்சனை இவங்க மேலே இருக்குது, கோபம் அவ்வளோ இருக்குது.
ம்.
ஒரு குடிமகன்கிட்ட நேற்று கேட்குறாங்க டாஸ்மார்க் சம்மந்தமாக ஒரு சேனல் போய், ஒன்லி குடிமகன் யார் தினம் தினம் துட்டு கொடுத்து அவர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன் நான் வந்து குடிக்கிறேங்க டெய்லி, இந்த காசுலாம் போய் ஏதோ ஜனங்களுக்கு நல்லதுக்கு போய் சேருதுன்னு தான் நான் குடிக்கிறேன்.
ம்.
இவர் இவர் அதுதான் குடிக்கிறாங்க. குடிக்க பார்த்தா வீட்டுக்கு துட்டு கொடுத்தேன்னா நல்லா இருப்பான், புள்ள நல்லா இருக்கும், படிக்கும். இவர் வந்து இதை கொடுத்து இது மூலியமா நல்ல திட்டங்களுக்கு பணம் போகும்னு குடிச்சாராம்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல. ஏன்னா சாதாரண ஆள் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கிற எல்லாரையும் மீறி அருமையான கருத்துக்கள்லாம் சொல்கிறான். ஏதாவது பிரச்சனைனா சீமானத்தை கூப்பிட்டு வந்துடுவாங்க, சீமானை வச்சுட்டு அப்படியே டைவர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு ஆட்டோக்கார் சொல்கிறார்.
கரெக்டாக சொல்றாரு.
கரெக்டாக இன்னொருத்தர் வேற வருது, நம்ம எதிர்பார்க்காத பதிலாம் சொல்கிறாங்க.
ம்.
அப்போது ஒருத்தர் சொல்கிறாரு, இது குடிகார நாடுங்க, நீங்கள் வந்து இனி மதுவிலக்கு இதுன்னு சொன்னீங்க வச்சுங்க கண்டோம் அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன உதாரணம் சொல்கிறாரு, கருணாநிதி இருந்தாருங்க, மதுவில கொண்டு வருவோம்னாருங்க. ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, படிப்படியாக குறைப்போன்னாங்க.
ம்.
ஜெயலலிதா எல்லாம் ஓட்டு போட்டாங்களா? கருணாநிதி ஒன்று இல்லாமல் போனாரா? அதனால் இது குடிகார நாடு. விஜய்க்கு சொல்கிறேன், மிஸ்டர் இதை வந்து கட் பண்ணாமல் போடு, அது ஊரு கட் பண்ணாமல் போடு, நீ வந்து மதுவிலக்கு அது என்னன்னா நீ பூட்ட கேஸ் ஆகிடுவ, உனக்கு எதுவுமே கிடைக்காது.
ம்.
இப்படி இந்த அளவுக்கு பேசுகிறாங்க. அப்போது இந்த மாதிரி கருத்துக்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஜனங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு பிஜேபி இந்த கூட்டணி இவ்வளோ பிரச்சனை இருந்தும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் எழுபத்தாறு சீட்டுனா, நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரும் பொழுது ஜனங்க, இப்போ நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி கடுப்பில் இருக்கிற ஜனங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
அதிமுக தான் போடுவாங்க.
ஓட்டு பிரியுன்னு வச்சுக்கலாம். இப்போ vijay இருக்கார், குல்லாலாம் போட்டு பாத்தியா ஓதி தொழுது எல்லாம் பண்ணார்.
ம்.
பாய்ங்க பார்க்குறாங்க, இவங்களால வேற யாருக்கும் ஓட்டு போட முடியல. இவனுக்கு போட்டால் எடப்பாடி பிஜேபி கொடுக்குறான், அண்ணாமலை போட முடியாது, சீமான் சாத்தானின் குழந்தைகள்ன்ட்டாரு, வேணாம் நம்ம இதுவே வாழ்வா சாவோ டிஎம்கே போடுவோம் அப்படின்னு. இப்போ நம்ம ஆளுகிறான், லுங்கி கட்டு வந்துக்கிறான், தொப்பி போட்டுக்கிறான், நல்லா இருக்கிறான்.
நம்ம கூட வந்து இஃப்தார் சாப்பிட்றான்,
ஆ ஏய் துப்பாக்கியில் நடிச்சாரு, ஐயோ அது சினிமாயா, இப்போ எப்படிங்கிறாரு அப்படின்னு. அப்போது இஸ்லாமிய வாக்குகளை பிரித்து கொண்டு போகிற அளவுக்கு இவர் சொன்னாரா?
தட்டி விட்டாச்சு. ம்.
ஆதரவு வாக்குகளே பிரிப்பார்னு சொன்னாரா? ஆதரவு வாக்குகள்னா அது
அந்த மைனாரிட்டி ஓட்ஸு அப்படியே இழுத்துருங்க.
அப்படியே இவர் பிரிக்கிறாரா? அப்போ டிஎம்கே இறங்குமா?
ஆல்ரெடி கிறிஸ்டின் ஓட்ஸ் இவர் சைடு போயிடுச்சு.
ஜோசப் vijay அப்போ இந்த மாதிரி பிரியும் பொழுது
அப்போ இப்போ முஸ்லீம் இந்த இஃப்தாருக்கு அப்புறம் அந்த முஸ்லீம் ஓட்ஸும் பிரியுது.
பிரியுது, பிரியும்.
இன்னும் இளைஞர்கள் சைட்லேருந்து ஒரு ஓட்டு பிரியுது.
அப்போ இவர் சொல்கிற ஒரு பன்னெண்டு பர்சன்ட் இவர் பிரிக்கிறாரு.
ம்.
அப்போ அவங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட்டு, இவங்க ஒரு முப்பது பர்சன்ட்னா லாஸ்ட்டில் ஃபஸ்ட் முப்பத்தஞ்சு ஆச்சு.
ம்.
அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சொல்கிறோம் அதெல்லாம் விடுங்க, பிஜேபி பிஜேபி அதெல்லாம் கிடையாதுங்க, பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டாங்கங்க, அவங்களும் வளர்ந்துட்டு வராங்க, நம்ம கூட்டணி வைப்போம், அவங்களுக்கு ஒரு ஐம்பது சீட்டு கொடுப்போம்.
ம்.
டிடிவி இல்லாதனால இருபது சீட்டு தோத்தோம் போன தடவை, நான் உங்களுக்கு டிடிவி பிடிக்கலாம் விட்டுருங்க, பிஜேபி பார்த்துக்கிட்டோம், ஐம்பது அறுபது சீட்டாக கொடுங்க, அந்த பத்தை அவங்க அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டோம், ஓபிஎஸ் அவங்களே சேர்த்துக்கிட்டோம்.
ம். ம்.
ஓபிஎஸ் மேடையில் ஓரமாக நிற்பார், நீங்கள் அவரை திரும்பி கூட பார்க்காதீங்க, அவர் அப்படியே நின்று பின்னாடி சீட்டு போட்டு அங்கே உட்கார வைக்கிறோம், டிடிவி அப்படியே உட்கார வைக்கிறோம். அதனால் நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க, இப்படிலாம் போனால் தாங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னா அடித்து நவுத்திடுவாங்க. அப்போ vijay அந்த பன்னெண்டு பர்சன்ட் அதோடு இருப்பார். இந்த சான்ஸை நம்ம ஏன் விடணும்னு ஒரு டீமு எடப்பாடியை நெருக்குகிறார்கள்.
ம்.
எடப்பாடி ஒத்துக்கலை. இதுதான் அதிமுகவில் இருக்க பிரச்சனை. இதில் செங்கோட்டையனை தனியாக ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி, இன்னொரு ஓபிஎஸ்ஸா.
ம். ம்.
அப்போ செங்கோட்டையன் தலைமையில் நீ வரலையா, நீ இப்படியே தான் இருப்பியா, ஒட்ட அப்படின்னு உடச்சி என்ன வேணால் பண்ணுவாங்க.
குத்தி விடுறது.
சாதிக்கணுங்க, வேலை ஆகணும். நீங்கள் அதெல்லாம் எல்லா கட்சிக்கும் இந்த பிரச்சனை இருந்தது. ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுக உடைக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க, கருணாநிதி இருந்தப்போ திமுக உடைக்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. உடைக்கலையா?
ம். உடைச்சார்.
உடைக்கலையா? வைகோ தலைமையில் உடைக்கலையா? அப்போ அந்த மாதிரி எல்லா இதுலேயும் நடக்கும். ஜனதா தளம்னு ஒரு கட்சி இருந்தது தெரியுமா தமிழ்நாட்டில்?
தெரியாது.
அவ்வளோ பவராக இருந்தது. அப்புறம் அப்படி இப்படி உடஞ்சி துண்டு சூடாக போயிடுச்சு. ஹரியானா ஸ்டேட் எலெக்ஷன் எடுத்து பார்க்குறேன்,
ம்.
அந்த எந்தெந்த பீரியடில் யார் யார் ஜெயிச்சாங்க. ஒரு தடவை கூட ஒரு கட்சின்னு ஜெயிச்சது கிடையாது. இந்த தடவை ஒரு கட்சி வரும், அந்த தடவை வேற ஒரு கட்சி வரும். அப்படி அங்கேயும் ஜ இவர் லோக்தள்னு ஒரு கட்சி, அந்த அப்பா புள்ள இருந்தாங்க, பெரிய பவராக இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி அந்த கட்சியே கிடையாது. அதனால் காலப்போக்கில் உடஞ்சி செதறி தூள் தூளாக போயிடும். புதுசாக வரவங்க வருவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த ஐம்பது வருஷமாக டிஎம்கே ஏடிஎம்கே அவங்களுக்குள்ளேயே பங்கு, ஒருத்தன் வந்துக்கிறான் அடிச்சு அனுப்புகிறேன், நீ உன் பங்குக்கு அடி அப்படின்னு விஜயகாந்தை கூப்பிட்டு இவர் கொஞ்சம் அடிச்சு அனுப்புவார், அவங்க கொஞ்சம் அடிப்பாங்க, ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க.
ம்.
இதே மாதிரி அடித்து அடித்து சிபிஎம் சிபிஐ மற்ற வளர விடாமல் இவங்க ரெண்டு பேருமே இருந்தாங்க.
ம்.
இப்போ அதில் vijay வந்திருக்காரு. அவரும் மாட்டி இதே மாதிரி போட்டு நசுக்குனாங்கன்னா அது அவன் தெரியாது. அதனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த அரசியல் இருக்குது, நீடித்த அரசியல் திமுக அதிமுகன்னு. அதில் கை வைக்கிற வேலையை பண்ணாங்கன்னா, நீங்கள் அதை ஸ்ட்ராங்காக இருந்து கரெக்டான முடிவெடுத்து கொண்டு போனீங்கன்னா, மீண்டும் ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த அனைத்து விஷயங்களும் சூரியனை கண்ட பனித்திரை போல் விலகிடும்.
ம்.
அது தென் மாவட்டத்தில் ஜெயிக்கல, தொடர் தோல்வி, தவழ்ந்த பாடி, தோல்வி பாடி, இது எல்லாம் கண்டமாகி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னுவாங்க.
ம்.
மீடியாக்கள் எல்லாம் இங்கேருந்து லகுட பாண்டிகள் எல்லாம் அங்கே போயிடுவாங்க.
ம்.
நம்மளும் வழக்கம் போல் ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான், இதுதான் நடக்கும்.
இல்ல, நான் என்ன என்னோட பெர்முடேஷன் காம்பினேஷன் என்னன்னா, இப்ப எடப்பாடி தனியா நின்னாலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு சீட்டு ஜெயிக்கிற அளவுக்கான இது இருக்குன்றது நான் என்னோட அனுமானம். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இந்த அஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சின்னு இருக்குல்ல சார் திமுக எதிர்த்தாப்புல, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, இந்த டாஸ்மாக் இஷ்யூ, இந்த இடி இஷ்யூ எல்லாம் ஆன்டி இன்கம்பன்சியா சேர்ந்து அதிமுகவுக்கும் கொஞ்சம் ஓட்ஸ் ஷேர் ஆகும்ல, இது போய் சேராதா?
ஆன்டி இன்கம்பன்சியை நீங்கள் உங்களுக்கு அறுவடை செய்வதற்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
ம். ம். ம்.
அப்படியே நீங்கள் எதாவது பண்ணாலும் அதை வெளியே வர விடாமல் நாங்கள் மீடியாக்களை வைத்து பார்த்து கொள்கிறோமா இல்லையா?
ம்.
அதையே மீறி மீடியாக்கள் போடுற மாதிரி இருந்தால் வேற சில விஷயங்களை கொண்டு வந்து அதை டைவர்ட் பண்ணுகிறோமா இல்லையா?
ம்.
நீங்கள் யார் அந்த சார்னு கொண்டு வந்தால் சீமானை விட்டு பெரியாரை திட்டுற மேட்டரை பெருசாகிறோமா இல்லையா? இப்போ யார் அந்த சார் எங்கே போச்சு?
ம்.
இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் அரசியலும் முக்கியம். ஆன்டி இன்கம்பன்சி வந்து எல்லா இடத்துலையும் பயன்படாது.
ம்.
கூட்டணிகள் தான் வெற்றியை தீர்மானிக்கும்.
ம்.
நீங்கள் சொல்கிற அதே அறுவடையை vijay பண்ண மாட்டாரா?
நிச்சயமா பண்ணுவார்.
அப்போ தனியாக ஏடிஎம்கே நிற்கும் போது இருபத்தோரு பர்சன்ட்டு.
ம்.
சரி, நீங்கள் சொல்கிற அதெல்லாம் சேர்த்து இருபத்தி ஆறு பர்சன்ட் வச்சுக்கோங்க.
ம்.
இவர் கூட்டணி பலத்தோட வெயிட்டாக இருக்கார்.
ம்.
முப்பது பர்சன்ட்டு, இவர் ஒரு இருபது பர்சன்ட் வச்சுக்கிங்க, இல்லை பதினஞ்சு பர்சன்ட் வச்சுக்கிங்க.
ம்.
எல்லாம் பிரித்தா லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு டிஎம்கே அடிக்குமா அடிக்காதா மீண்டும்?
கண்டிப்பா.
அதுக்காக தானே ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
ஏன் எடப்பாடியை டிஃபேம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க? ஒன்றும் இல்லை, கட்சியில் பிரச்சனை, அடிச்சுக்கிறாங்க. வந்தோன்னு ஒரு குத்து விட்றாருங்க சி வி சண்முகம்.
ம்.
இந்த பக்கம் இவர் இடுப்புலேயே குத்துறாருங்க. இப்படியே தானே டெய்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படியா நடக்குது?
இல்ல.
அப்போ இது என்னன்னா டிஃபேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஒருத்தவங்க என்கிட்ட பேட்டியில் கேட்குறாங்க, எடப்பாடி ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு சட்டசபையில். ஏங்க யாருங்க சொன்னாங்க? சொன்னா நீங்கள் பார்த்தீங்களா? இல்லை சார், அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த சட்டசபை பார்த்தீங்களா? இல்லை சார், நான் வந்து அப்புறம் எப்படி சொல்கிறீங்க? இந்த சட்டசபையில் பேசினார் தெரியுமா?
ம்.
அப்படியா சார், எவ்வளோ நேரம் பேசினார் தெரியுமா? இல்லை சார், அது சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்க. ஒரு இருபது நிமிஷம், மூணு மணி நேரம் பேசினார்.
ம். அது எதுவுமே அந்த இது வெளியே வரல.
வரல, மேட்ரு. அப்போ அதை வர வைக்கிறதும் ஒரு கலை.
ம்.
எல்லாத்தையும் மீறி அண்ணாமலை ஏங்க டெய்லி இருக்காரு?
ஏன்னா அவர் ப்ரெஸ் பார்த்துக்கிட்டே இருக்காரு டெய்லியும்.
ப்ரெஸ்ஸை ஏன் பார்க்குறாரு?
லைம் லைட்ல இருந்துகிட்டே இருக்கணும்.
லைம் லைட்டில் எப்படி இருக்க முடியுது? அதுக்கு படிக்கணும், விஷயத்தை எந்த விஷயத்தை தொடணும்னு தெரியணும், நுணுக்க அரசியல் பண்ணணும், படிக்கணும், பேசணும்.
ம்.
ஏன் vijay ஓடுறாரு?
விஷயத்தை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
புஸ்ஸி ஆனந்த் ஏன் ஓடுறாரு? மைக்கே கையில் இருந்தாலும் எங்கேயா போய் ஒளிஞ்சிக்கிறாரு. எப்பா அதை நவுத்துப்பா, எங்கே ஆகுறாரு புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு தேடினா ஒரு கும்முருக்குள்ள ஒளிஞ்சிக்கின்னு அந்த கயிறை பிடிச்சி இழுப்பா அப்படிங்கிறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணணும்? ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர்.
ம்.
ஏன் அண்ணாமலை மாதிரி அவரால் பண்ண முடியல? தகுதியை வளர்த்துக்கணும். இதுதான். இப்போ அண்ணாமலை ஏன் லைம் லைட்டில் இருக்காருன்னா, ஏன் எச் ராஜாவால் இருக்க முடியல? ஏன் தமிழிசை தமிழிசையே நேற்று ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க.
ம்.
எப்படி தொடுறாங்க ஒரு விஷயத்த? அண்ணாமலை எப்படி தொடுறாரு? நீ அடித்தா நான் அடிப்பேன், நீ மரியாதை பேசணும் நான் மரியாதை பேசுவேன். அண்ணா பாருங்கண்ணா, அப்படி பத்திரிகையாளர்கிட்ட சண்டை போட்டுன்னு இருந்தார். இப்போ பத்திரிகையாளர்கிட்ட சண்டை போடுறதில்ல, ஹேண்டில் பண்ணிட்டு விஷயத்தை சொல்லிட்டு போகிறாரு.
அமைதியாயிட்டார். ஃப்ரெண்ட்லியா அந்த ஒரு இது வந்துருச்சு.
இப்போ அதுலேருந்து டெவலப் ஆகிறாங்கல்ல, இதுதான் முக்கியம். அதே விஷயத்த எடப்பாடியும் பண்ணுறாரு. ஆனாலும் நீங்கள் எடப்பாடியை டிஃபேம் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
டெய்லியும் ப்ரெஸ்ஸை பார்க்கறதுல அவருக்கு என்ன சார் அப்படி ஒரு எடப்பாடி அவர்களுக்கு டெய்லியும்?
யாருக்கு பார்க்குறாரு? நேற்று பார்த்தாரு, இன்னைக்கு பார்த்தாரு, நாளைக்கும் பார்ப்பாரு, டெய்லி பார்க்குறாரு.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த யூடியூப் சேனல்ஸை வந்து நாங்க ஏடிஎம்கே ஆஃபீஸ் போய் கேட்கும்போது யூடியூப் சேனல்ஸ் கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்க, ஏதாவது இருந்தா கூப்பிடுறோன்ட்டு எதுக்குமே கூப்பிட மாட்டாங்க. எங்களை மாதிரி ஆதரவு தரவங்களையும் அவங்க அன அரவணைச்சிக்க மாட்டாங்கன்றது நாங்க சொல்றோம்.
கட் பண்ணிக்கங்க. நீங்கள் பகிரங்கமாக நீங்கள் அவங்களுக்கு ஆதரவு தரேன்றதை யூடியூப்பில் சொல்கிறீங்க, அப்படி பண்ணாதீங்க.
சாரி, இல்ல எங்க ஆ ஐ மீன்
நீ நான் நான் இப்படி வரேன். டிஎம்கே ஒரு நூறு நூற்றுக்கணக்கான யூடியூப் சேனலை தனக்கு ஆதரவாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஏடிஎம்கே டிஎம்கேக்கு இணையாக அரசியல் பண்ணணும்னா அவங்க ஒரு நாற்பது ஐம்பது யூடியூப் சேனலை பயன்படுத்தி, இல்லாட்டி இருக்கிறவங்கள பயன்படுத்தி இந்த பிரச்சாரத்தை அவங்க பிரச்சாரத்தை கொண்டு போகணும்.
ம். ம்.
இதுதான் இன்றைக்கி டாக்டிஸ். காலங்கள் மாறுது. அந்த காலத்தில் ஊர் ஊராக மேடை போட்டு தலைவர்கள் போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி உக்காந்த இடத்துல அறிக்கை விடுறாங்க. அப்போது உங்களுக்கு என்னென்ன சமூக வலைதளங்கள் இருக்குது, சமூக வலைதளங்கள் Twitter, இன்ஸ்டா, மற்ற இது யூடியூப்பு, இதெல்லாம் எப்படி டிஎம்கே பயன்படுத்துது, அந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்தணும். இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் அரசியல்.
ம்.
அதில் டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே அளவுக்கு இல்லை.
ம்.
அண்ணாமலை ஓரளவுக்கு இருக்கார். இவர் டெய்லி பேட்டி தான் கொடுக்குறாரு. கொடுத்தாலும் அதை வர விடாமல் பண்ணுறதோ இல்லை அது வெளியே பெருசாக இதாக பண்ணுறதோ வேலையும் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
புரியுதா? இதுதான் இன்றைக்கி இருக்கிற அர அரசியல். அதனால் செங்கோட்டையன் பண்ணுறாருன்னா செங்கோட்டையன் விட்டு நாளைக்கு உதயகுமார் பண்ணாலும் உதயகுமார் விஷயத்தை பெருசாக பேசுவாங்க.
ம்.
ஏன் டிஎம்கேல பிரச்சனை இல்லையா?
பெரிய இருக்கு.
பெரிய பிரச்சனைலாம் வருது. சீனியர் ஜூனியர் பிரச்சனை எலெக்ஷனில் சீட்டு ஒதுக்கும் போது எப்படி வருதுன்னு பாருங்கள்.
ம்.
இப்போ புழுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இது விஷயங்கள் எல்லாமே வந்து எப்படி அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வெளிப்படுது.
ஆக்சுவலா திமுகலே வந்து சீனியர்ஸே வந்து ஜூனியர்ஸ் ஒரு வேளை இந்த வாட்டி நிக்க வச்சா நாங்க நாங்க வேலை செஞ்சு தோக்கடிப்போம் அப்படின்ற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களாம்.
பெரிய சண்டை வரப்போகுதுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். பெரிய சண்டை வரப்போகுது. இன்னொரு விஷயம், நீங்கள் பத்திரிகையாளர்கள் நினச்சிக்கிறாங்க நம்ம சில விஷயத்த பேசாமல் இருக்கலாம், மறைக்கலாம், சில விஷயத்த தேவையில்லாமல், அதாவது ரூவா ரூவா அந்த இதுவா அப்படின்னு இதெல்லாம் பூஸ்ட் பண்ண நினைக்கிறாங்க.
ம்.
கீழே இருக்கிற ஜனம் எப்படி இருக்கான்னா, நான் சொன்னேன் பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கிறான்.
ம்.
அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் அவன் அவன் நீங்கள் நீங்கள் ரோட்டில் போய் சில பேர்ட்ட இப்போ மைக் போட்டிங்கன்னா மிரண்டுருவீங்க.
ம்.
யாருமே யோசிக்காத பாயிண்ட் எடுத்து சொல்லுவாங்க, பட்டுன்னு லேடிஸ் சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்க பிரச்சனையை நேரடியாக பார்க்குறாங்க.
ம்.
இன்றைக்கி நீங்கள் என்ன வேணால் பேசலாம். ஒரு கிலோ அரிசி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியாது.
ம்.
இதே அரிசி மூணு மாதம் முன்னே எவ்வளோ இருந்ததுன்னு தெரியாது.
ம்.
ஒரு இல்லத்தரசி கேட்டால் சொல்லுவாங்க, வந்தால் பிறகு இவ்வளோ இருந்துச்சு, அன்றைக்கி நூறுரூவா எடுத்துகிட்டு போனால் இவ்வளோ வாங்கிட்டு வருவேன், இன்றைக்கி நூறுரூவா எடுத்துகிட்டு போனால் இவ்வளோன்னு பையில் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு.
ம்.
அவங்க கரெக்டாக அதை கம்பேர் பண்ணுவாங்க.
ஓகே.
கரண்ட்டு பில் மேட்டர் அவங்களுக்கு தெரியும். மாதம் மாதம் கட்டும்போது வயிறு எரியும். ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டின இடத்துல நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறாங்க. ஏம்மா ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்குறாங்க, யாருக்கு ஏன் தேவை அந்த உரிமை தொகைன்னுவாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு எக்ஸ்ட்ரா வாங்குறீங்களே பண்றோம்.
இலவச பஸ்ஸு, இலவச பஸ்ஸு, இலவச பஸ்ஸு பஸ்ஸு என்ன இலவச பஸ்ஸு? முன்னையாவது பஸ்ஸுக்கு போயிருந்தோம், நாங்கள் போயிருந்தோம். இப்போ இப்போ இலவச பஸ்ஸுன்னு வெயிட் பண்ணுறோம், பஸ்ஸே வர மாட்டேங்குது. அவன் கண்டக்டர் அப்படி திட்டுறான்.
ஆக்ச்
சொல்கிறாங்களா இல்லையா?
ஆக்சுவலாக இந்த பட்ஜெட்டில் கூட சார் சிஎன்ஜி பஸ்ஸு, புதுசாக bus and also E V bus இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்காங்க. என்ன நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்ன சார் இவ்வளோ ஆட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை சார், இந்த மகளிர் பஸ்ஸில் வந்து எங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சு, இதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி இவி பஸ்ஸு சிஎன்ஜி பஸ்ஸுன்னு கொண்டு வரோம், வேற ஒன்றும் இல்லை சார்ன்ட்டார்.
இது எல்லாமே அறிவிப்புகள் தான்.
ம்.
இதெல்லாம் நடைமுறை வரத்துக்கு ரெண்டு வருஷம் ஆகும். அதனால் அறிவிச்சிட்டு போவோம். இவி பஸ்ஸு அந்த பஸ்ஸு ஒவ்வொருத்தர் இப்போ டெல்லியோ மற்ற ஸ்டேட்டோ பார்த்தீங்கன்னா வேறு லெவல் போய்ட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்க ஒடிசா நம்ம எப்படி பார்ப்போம் ஒடிசாவை?
எப்
நல்லா நம்மளோட வேறு லெவலில் இருக்காங்க.
ம்.
ஊபி எவ்வளோ கேவலமாக பேசுகிறோம், நம்மளோட வேறு லெவலில் இருக்கிறோம். இங்கே சொல்கிற பிம்பங்கள் எல்லாம் பிம்பங்கள் அல்ல, இதை விட வேறு லெவலில் மற்ற ஸ்டேட்டுங்க இருக்குது. ஐடி ஃபீல்டில் நம்மலாம் எங்கேயோ போயிட்டோம், ஒன்றுமே இல்லை, மற்றவன் அடிச்சுட்டு போகிறான். பெங்களூர்லாம் கர்நாடகாலாம் வேறு லெவல் போய்கிட்டு இருக்கிறான். சிறு குறு தொழிலில் நம்ம வெயிட்டாக இருந்தோம், இன்றைக்கி அது கையை விட்டு போகுது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இதை வந்து என்ன பேசினா இது அது அப்படி இது இப்படி அங்கேயே பார் இங்கேயே பாருன்னுவாங்க. இங்கே வந்து பானிபூரி ஏன் விற்கிறான்னு கேட்பாங்க. பானிபூரி விற்கிறவன் வரதான் செய்வான். இப்போ இந்தியாவிலேருந்து சவுதியில் போய் வேலை செய்கிறாங்க, துபாயில் போய் வேலை செய்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுமா நம்ம நாடு?
ஓ!
நாட்டில் ம மக்கள் தொகை இருக்குது, அதில் சில பேர் அங்கே போய் பொழைக்கணும், பொழைக்க தான் செய்வோம். பீகாரி ஒன்றும் இல்லைன்னா பீகாரி தான் நீ கவர்னரு, பீகாரி தான் பிரசாந்த் கிஷோர், அவர் மூலியம் தானே விலைக்கு வாங்கிக்கிறீங்க.
ம்.
அங்கே மட்டும் பானிபூரி வரல, ஹிந்திக்காரன் வரல.
கண்டிப்பா.
ஹிந்திக்காரனோட நம்ம தமிழை உயர்ந்தோன்னு சொல்கிறோம்ல, அப்புறம் எதுக்கு பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு அறிவுரை கேட்குறீங்க? ஏன் ராபின் சர்மா கூப்பிட்ருக்கீங்க?
சுனில் கலூன்ல ஏன் கூப்பிட்டுருக்கீங்க?
சுனில் கங்குலி ஏன் கூப்பிட்றீங்க? நீங்கள் தான் அறிவார்ந்தவர்களாச்சே. எல்லாருக்கும் தான் சொல்கிறேன்.
அனௌன்ஸே பண்றாங்களே.
ஆ அதனால் அறிவு என்பது ஒரு சாரருக்கோ ஒரு மாநிலத்துக்கோ ஒரு மொழிக்கோ சம்மந்தம் இல்லை. மொழிக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
இங்கிலீஷ் தெரிஞ்சவெல்லாம் அறிவாளின்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, எங்கேயா சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பா கிடையாது. அதை எப்படி பயன்படுத்துகிறோன்றது தான் ஒண்ணு.
ஆமாம், நான் பத்திரிகை துறையிலே பார்த்துருக்கேன். நல்லா இங்கிலீஷ் பேசுவான், எல்லாம் பண்ணுவான், டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாது. ஒரு விஷயம் சொல்லியானா அது இங்கே நிற்கிது வரமாட்டேங்குது. டிரான்ஸ்லேஷன் பவர்ன்றது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும். மொழி ஆளுமைன்றது நீங்கள் ஆங்கிலத்தையும் தெரிஞ்சிருக்கணும், தமிழில் அதுக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பண்ணால் தான் டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். நீ இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுன்னா தமிழில் உனக்கு வார்த்தை தெரியாது. மொழி ஆளுமை எழுத்து ஆளுமைலாம் இருந்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இந்த ப்ரொஃபஷன் சொல்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றுலையுமே நாலேஜ் வேறு. இப்போ நீங்கள் அமெரிக்காவில் போனீங்கன்னா பிச்சை எடுத்துட்டு கூட இங்கிலீஷ் தான் பேசிகிட்டு இருப்பான்.
ம்.
பெரிய லெவலில் இங்கிலீஷ் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக இவன் அறிவாளின்னு சொல்கிறீங்களா?
முடியாது.
மொழிக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை. மொழி என்பது ஒரு தொடர்புக்காக மட்டுமே.
பார்ப்போம் சார். அ ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.